Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem அயோத்தியாபட்டணம் ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட்டோட சைஸ் வந்து கிட்டத்தட்ட 1650 சதுரடிங்க. 1650 சதுரடிங்க. வடக்கு கிழக்கு திசைங்க, அதாவது கார்னர் பிட்டுங்க, கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு 33 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 2550 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டா போதும், அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem அயோத்தியாபட்டணம் ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட்டோட சைஸ் 1650 சதுரடிங்க. 1650 சதுரடிங்க. வடக்கு கிழக்கு திசைங்க. அதாவது 30க்கு 55 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு கிழக்கு திசை, அதாவது கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு 33 அடி ரோடு வசதி இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 2550 ரூபாங்க. இடத்த நீங்க பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அதில் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்பவே என்கொயரி பண்ணிட்டு அப்பப்பவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா 3 மாதத்துக்கு மேலே போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. Salem அயோத்தியாபட்டணம் ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1650 சதுரடிங்க. வடக்கு கிழக்கு திசைங்க, கார்னர் பிளாட்டுங்க. டிடிசிபி அப்ரூவலோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு 33 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தராங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.